திருமணம் என்ற பேரில் பிறருடைய உடைமைக்கோ பிறருடைய அந்த உறவு என்ற பேரில் அசையம் சொத்து அதையா சொத்து அந்த குடும்பத்தில் ஒருத்தராக மாறிடும் இல்லையா? ஆனால் எத்தனையோ விவாகரத்துக்கள் இதனாலே நடக்குது. அந்த பெண்மணிகள் அவர்களால் போகிற பெண்களோ அல்லது போகிற வாழ்க்கைப்படுற சகோதரம் விசுவாசியுடைய மகன்களோ வாழ முடியல. வெளியரங்கமாக வேசித்தனும் நடைமுறையில் இருக்கிறது. சிம்சோனுடைய மாமியாரோட மாதிரி இருக்குது அது. தகப்பன் காவல் காக்கிறான், உள்ளே வேற ஒருத்தன் இருக்கிறான், புருஷன் வந்து நிற்கிறான், வேற ஒருத்தன் உள்ளே இருக்கான், தகப்பன் வெளில காவல் காக்கிறான். இதே படலம் போய் கொண்டிருக்கிறது. ஏன்? அது பெலிஸ்தாவியை கொண்ட பெண், அது பெலிஸ்த குடும்பம். இன்றைக்கு இஸ்ரவேலுக்குள்ளே இப்படிப்பட்ட பெலிஸ்தாவி கொண்ட தேவ நாமம் தரிக்கப்பட்ட குடும்பங்கள் இருக்கிறார்களா இல்லையா என்று உங்களுக்கு தெரியும். முதல்ல உங்களுக்கு அந்த அந்யோன்யம், சத்தியத்தினுடைய அந்யோன்யம், சபை அந்யோன்யம் சொல்லதில்லை. I am not for church, I am for the word of God. சபைக்காக சபை அந்யோன்யம் சொல்ல, சத்தியத்தின் அந்யோன்யம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் பயிற்றுவிக்கிற சத்தியத்தில், நீங்கள் கற்றுக்கொடுக்கிற சத்தியத்தில் நிலைத்திருக்க தான் நீங்கள் விரும்புவீங்களே தவிர திருமணம் எந்த விதத்தில் சத்தியத்தை உடைக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கணும். நான் போய் ஜெபிக்கிறேன், நான் அவங்க ரட்சிப்புக்கு நான் கேரண்டி, நான் ஜெபிச்ச எல்லாம் செய்வார் ஆண்டவர். உங்கள் ரட்சிப்பை நீங்கள் பணம் வைக்கிறீங்க. உங்களுக்கு ஆவிக்குரிய உணர்வு குணாதிசயம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு அந்த ஆவிக்குரிய விஷயத்தில் பார்க்கிற பொழுதே வெறுப்பு வந்துடணும். அசுசியை தெரிஞ்சாலே வெறுப்பு வந்துடணும். அதில் ஆரம்பிக்கிறது தான் அது. விமர்சனத்தை பார்த்து பழக்கம்தான் அது. ஆவிக்குரிய ரீதியிலே அது ப்ளூ ஃபிலிம் மாதிரி. அது ஆவிக்குரிய வட்டாரத்திலே அது ஒரு ஆபாச படம் பார்க்குற மாதிரி அந்த மாதிரி விஷயம். பேருடைய நிர்வாணத்தை குறித்து பேசுகிறதுக்கு பார்க்கறதுக்கு சமானம் தான் அது. அசுசியான பேச்சு எல்லாம். இவன் இதை பண்ணான், அவன் அதை பண்ணான், அவன் அப்படி பண்ணான், இப்படி பண்ணான், துணுக்கெல்லாம் வெட்டி வெட்டி போட்டு இப்போ சொல்கிறோம் கொலை செய்யப்பட கடவுன்னு வேதம் சொல்லுதுன்னு. வேதம் சொல்லுதுன்ற விட்டுருவான், கொலை செய்யணும்னு சொல்லிட்டான் இருந்தாலும்னுவான். முழுசும் கேட்க விட மாட்டான். கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி போட்டு அவன் நடுவில் நடுவில் அவன் மூஞ்ச போட்டு பேசிக்கின்னு அது கேட்குறதுக்கு அப்படியே கரெக்டாக ஆப்டாக இருக்கும். அதுதான் மாயம், பிசாசும் தந்திரம் அதுதான். இவங்கெல்லாம் பூமியில் இருப்பாங்க, இவங்களெல்லாம் கர்த்தர் ஒன்றுமே பண்ண மாட்டார். இவங்க அழிந்தும் போக மாட்டாங்க, இவங்க இருப்பாங்க. நம்ம தான் நம்மளை காத்துக்கொள்ளணும். உலகத்தில் உனக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன்கொள்ள உலகத்தை ஜெயித்த. இது ஒரு விதமான உபத்திரவம், இது ஒரு முள் இருக்க தான் செய்யும். இது கர்த்தரை பார்த்துக்கொள்வார். இந்த பழக்கம் என்ன செய்யணும்னா, இந்த அடிக்ஷனு இதுக்குள்ளே போயிட்டோன்னா நம்மளுக்கு இந்த தைரியம் வந்துடும். பார்த்துக்கொள்ளலாம், ஜெபிக்கலாம், உபவாசிக்கலாம்.